சிம்ம ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அவர்களின் சிங்கத்தன்மையால் அந்த இடமே ஒரு அரச அரங்கமாக மாறும். பிறப்பிலிருந்தே ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், நான் செய்கிறது சரியாதான் இருக்கும் என்ற உட்புற ஒளி இவர்களின் உள்ளத்தில் எரியும் விளக்கு போல ஜொலிக்கிறது. எந்த வேலைகளையும் செய்தாலும் அது சாதாரண முயற்சி அல்ல, ஒரு ராயல் அணுகுமுறை, ஒரு பெரிய கனவு, உயர்ந்த நோக்கம். இதுவே இவர்களுக்கு உலகத்தில் தனி அடையாளத்தை உருவாக்கி தருகிறது. ஒருவரின் வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் வரும். ஆனால் சிம்ம ராசியினருக்கு வரும் ஒவ்வொரு சவாலுமே அடுத்த வெற்றிக்கான படிக்கட்டாகவே மாறும். தோல்வியை கூட தங்களுக்கு பயனுள்ள பாடமாக மாற்றி புதிதாக எழும் சூரியனைப் போல எழுந்து நிற்பவர்கள் இவர்கள்தான். மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களிடம் இருக்கும் அதிர்ஷ்ட காந்தம். அவர்கள் ஒரே ஒரு முடிவு செய்தாலே பிரபஞ்சமே அவர்களுக்கு செயல்படும் போல ஒரு விசித்திர சக்தி சுற்றி உருவாகும். நேரம் சரியாக அலைன் ஆகும், வாய்ப்புகள் தானாக கைவந்து சேரும். குறிப்பாக பெரிய பண விஷயங்கள் மற்றும் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒப்பந்தங்கள் இவர்களுக்கு மிக எளிதாக உருவாகும். சில நேரங்களில் என்னாலே இது நடக்குதா என்று இவர்களே ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் இது சிம்ம ராசிக்காரர்களின் கர்ம பலமாகவே வருவது. அவர்களின் தீயான ஆளுமை, உள்ளார்ந்த ஒளி, தைரியமான மனசு இவை சேர்ந்து ஒரு அசைக்க முடியாத அதிர்ஷ்ட பலத்தை உருவாக்குகின்றன. மேலும் சிம்ம ராசிக்காரரிடம் இருக்கும் லீடர்ஷிப் எனர்ஜி காரணமாக அவர்கள் எந்த வேலைகளை செய்தாலும் உயர்ந்த நிலைக்கு போகும் வாய்ப்பு அதிகம். பணம் இவர்களுக்கு தாமாக வந்தும் சேரும் போல இருக்கும். ஆனால் இதன் ரகசியம் அவர்களின் உள்மனத்திறன், தன்னம்பிக்கை மற்றும் நேரடியாக செயல்படும் திறன். பெரிய முதலீடுகள், உயர்ந்த சம்பள வாய்ப்புகள், அரசாங்க தொடர்பான நன்மைகள், பிசினஸில் அதிசய வளர்ச்சி இவையெல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள் சரியான நேரத்தில் எடுத்த ஒரு முடிவாலே உருவாகும். இவர்களுக்கு வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் சிலருக்கு பிறவியிலிருந்தே இருக்கும், மற்றவர்களுக்கு விழுந்து எழுந்து கிடைக்கும். ஆனால் இப்படிப்பட்ட பண யோகத்தில் புகழும் மதிப்பும் எப்போதும் கூடவே வரும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் சிங்கமாக நடந்தாலும் உள்ளத்தில் பாசமும் அக்கறையும் நிறைந்தவர்கள். அவர்கள் நேசிக்கிறவர்களுக்கு எல்லாவற்றையும் இழந்தாலும் நின்று கொடுப்பவர்கள். இவர்களின் வாழ்க்கையில் வரும் காதல் மிக தீவிரமான, வாழ்க்கை முழுவதும் நினைவில் நிற்கும் அனுபவமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் அவர்கள் ஒரு குடும்பம் மட்டுமல்ல, ஒரு முழு பேரரசை உருவாக்கும் விதமாக செயல்படுவார்கள். குடும்பத்தில் உயர்வு, வீட்டில் பெரிய மாற்றங்கள், ஆடம்பர வாழ்வு, சமூகத்தில் மதிப்பு இவையெல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள் நிற்கும் இடத்தில் தானே நிகழும். மேலும் சிம்மம் என்றால் லீடர்ஷிப். இவர்களின் கர்மா மிக வலிமையானது. மற்றவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களை வழிநடத்துவது, முன் உதாரணமாக நிற்பது, இது இவர்களின் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம். என் வாழ்க்கை என்றுமே பெரியதாகவே இருக்கும் என்று அவர்கள் நினைக்க மாட்டார்கள். பிறக்கும் போதே அப்படி இருக்கும். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் ஒரு மின்னல் போல் பிரகாசித்து தங்கள் பெயரை காலத்தின் புத்தகத்தில் எழுதிவிடுவார்கள். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்கள் வீடு வாங்குவது சாதாரண சம்பவம் அல்ல. அது இவர்களின் வாழ்க்கையில் ஒரு ராஜ நிலைக்கு அடியெடுத்து வைக்கும் நேரம். இந்த ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது சுவற்றும் கூரையும் அல்ல, ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள், ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு லாக்ஜி. வாழ்க்கையில் சில குறிப்பிட்ட காலங்களில் இவர்களின் வீட்டுக்கான ஆசை திடீரென மிக வலுவாக உருவாகும். அதே நேரத்தில் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் இணைந்து இதுதான் நேரம் என்று பிரபஞ்சமே சொல்லும். குடும்பத்திற்கு பாதுகாப்பு, சமூகத்தில் உயர்வு, தன்னம்பிக்கையின் பலம் இவையெல்லாம் இணைந்து அவர்களின் கைகளை வலுப்படுத்தும். இந்த ராசிக்காரர்கள் வாங்கும் வீடு பெரும்பாலும் corner plot, wide balcony, luxury facing அல்லது வாஸ்து ஃபேவரட் இடம் போன்ற உயர்ந்த தரத்தில் இருக்கும். ஒரு முறை வீடு வாங்கிய பிறகு அவர்களின் வாழ்க்கை ஒரு புதிய அத்தாரிட்டி எனர்ஜியுடன் பிரகாசிக்கத் தொடங்கும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் காரை வாங்கும் போது அது டிராவல் வசதிக்காக மட்டுமல்லாமல் அவர்களின் லைஃப் ஸ்டைலை டிஃபைன் செய்யும் ஒரு ராயல் அப்கிரேட். இவர்களுக்கு திடீரென லக்ஸரி வெஹிக்கிள்ஸ் அட்ராக்ஷன் உருவாகும் காலங்கள் உண்டு. அந்த நேரத்தில் தடைப்பட்டிருந்த பணம் திடீரென வந்து சேரும். இஎம்ஐ அப்ரூவல்ஸ் நிமிஷங்களில் நேரும். எதிர்பாராத ப்ரொமோஷன் அல்லது போனஸ் கூட கிடைக்கும். இவர்களின் கார் தேர்வு quality, stylish, powerful engine, premium segment இப்படி ஒரே கன்வெக்ஷனாக இருக்கும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் வாங்கும் கார்கள் அவர்கள் கெரியரில் ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் அவர்களின் சோசியல் இமேஜை ஒரு பெரிய உயர்வையும் கொண்டு வரும். கார் வாங்கிய சில மாதங்களுக்குள் அவர்கள் வாழ்க்கையிலேயே ஒரு என்டையர்லி நியூ ஃபேஸ் ஆரம்பமாகும். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணம் என்பது வெறும் நம்பர் அல்ல, அது அவர்களின் இன்னர் ஃபயரை பூரணமாக வெளிப்படுத்தும் ஒரு கருவி. இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெல்த் பேட்டர்ன் ஒரு கிராப் போல இருக்கும். நேராக மேலே போவது மட்டுமே தெரியும். தொடக்கத்தில் கஷ்டப்பட்டாலும் அவர்கள் ஒவ்வொரு முடியும் மூலம் பல படிகளை ஒரே நேரத்தில் ஏறி விடுவார்கள். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மற்ற ராசிகளைப் போல லேசானது அல்ல. இது ஃபயர் எனர்ஜியால் இயக்கப்படும் காஸ்மிக் பேட்டர்ன். அவர்களின் அதிர்ஷ்டம் திடீரென ட்ரிகர் ஆகும். அது உருவாகும் முன்பே எச்சரிக்கை சிக்னல்கள் தோன்றும். உடலுக்கு அதிக ஹீட் எனர்ஜி, திடீரென மனதில் பெரிய தீர்மானங்கள், அன்எக்ஸ்பெக்டட் போல்ட்னஸ், பழைய தடைகள் தானாகவே கொட்டி கொட்டி அகலும். சுற்றி விழுந்து இன்ஸ்டன்ட் சப்போர்ட், இரவில் பிரகாசமான கனவுகள், புதிய விஷயங்களை ஆரம்பிக்க வேண்டும் என்ற இன்எக்ஸபிள் கிவர்ட்ஸ். இந்த சிக்னல்ஸ் வந்தால் அவர்களின் லைஃப் ஃப்ரீக்குவென்சி சான்ஸ் டான்ஸ் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வினாடி உருவாகுவதை குறிக்கும். அந்த நேரத்தில் அவர்கள் எடுக்கும் எந்த முடிவும் லாங் டாங்காக அவர்களுக்கு ஒரு பெரிய ராயல் சக்சஸை தரும். அதிலும் முக்கியமாக சிம்மம் ராசிக்காரர்கள் எப்போது பணம் சம்பாதிக்க தொடங்குகிறார்களோ அந்த நாளிலிருந்து அவர்களின் வாழ்க்கை தாளம் முற்றிலும் மாறிவிடும். இவர்களுக்கு சாமானியமாக பணம் வராது. அடிக்கடி பெரும் தொகையாக ஒரே அலை போல திடீரென கிடைக்கும். பலருக்கு கிடைக்காத வாய்ப்புகள் இவர்களின் கதவை தட்டி கொண்டு வரும். நீண்ட காலமாக பிணைந்து கிடந்த வேலைகள் திடீரென முடிவுக்கு போகும். செல்வத்தின் கதவு திறந்தால் அதை யாராலும் மூட முடியாது என்ற பழமொழி சிம்ம ராசிக்காரர்களுக்குத்தான் சரியாக பொருந்தும். இவர்கள் எடுத்த ஒரு முடிவு கூட அவர்களுக்கு பெரிய அளவில் லாபத்தையும் உயர்வையும் தந்துவிடும். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் இவர்களின் பணநிலை நிலையானதாக மாறும். அதற்கு பிறகு இவர்களின் செல்வ உயர்வு தொடர்ச்சியாக பெருகும். மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் திருமணம் ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. அது இவர்களின் வாழ்க்கையில் நடைபெறும் மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சிகளையும் கொடுக்கும் தெய்வீக இணைவு. இவர்களின் வாழ்க்கை துணை பெரும்பாலும் அமைதி, புரிதல் மற்றும் ஆதரவு நிறைந்ததாக இருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் புதிய ஒளி பெருகும். வீடு, குடும்பம், உள் எல்லாம் இணைந்து நிலையான மகிழ்ச்சியும் அமைதியும் தரும். இவர்களின் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் முன்னேற்றம், மதிப்பு, மகிழ்ச்சி மற்றும் உயர்வு கொண்டதாக அமையும். சிம்ம ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் திருமணத்திற்கு பிறகு பல மடங்கு பெருகும் என்பது மிகப்பெரிய உண்மை.
சிம்ம அதே போல சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில நேரங்கள் அப்படியே மறைமுக ஆசீர்வாதங்களாக இருக்கும். ஆரம்பத்தில் பிரச்சனை போல தோன்றினாலும் பின்னர் அதுவே பெரிய நன்மைக்கு வழிவகுக்கும். எதிர்பாராத மனிதர்கள் உதவி செய்ய வருவார்கள். அதே போல எதிர்பாராத இடத்திலிருந்து பாராட்டுகள், வரவுகள் மற்றும் உயர்வுகள் கிடைக்கும். இது எப்படி நடந்தது என்று இவர்களே ஆச்சரியப்படும் தருணங்கள் நெருக்கமாக வந்து சேரும். எத்தனை தடைகள் வந்தாலும் இறுதியில் வெற்றி இவர்களை தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்கள் விழுந்தாலும் எப்போதும் மிக உயரமாக எழுவார்கள். இந்த எழுச்சியே இவர்களின் மறைமுக தெய்வீக சக்தி. சிம்ம ராசிக்காரர்கள் வேலை என்றாலே தங்களின் முழு திறமைகளையும் பயன்படுத்துவார்கள். இவர் பேசிய இடத்தில் வலிமை இருக்கும், எடுத்து சொல்லிய இடத்தில் தெளிவு இருக்கும். இதனால் எந்த துறைக்கு சென்றாலும் இவர்களுக்கு தலைமை பொறுப்பு, உயர்ந்த பதவி, பெரிய குழுவை வழிநடத்தும் வாய்ப்பு தாராளமாக கிடைக்கும். தடைகள் வருவது இயல்பே. ஆனால் சிம்ம ராசிக்காரர்களின் முயற்சி எப்போதும் வெற்றியடைந்துதான் தீரும். காலப்போக்கில் இவர்களின் தொழில் நிலை மிக உயர்ந்த கட்டத்திற்கு செல்வது இது அவர்களுக்கென எழுதப்பட்ட விதி. பணியிடத்தில் மரியாதை, சமூகத்தில் கண்ணியம், குடும்பத்தில் பெருமை இவை அனைத்தும் அவர்களிடம் இணைந்தே வரும். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகளுடன் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வதும் நல்லது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஏற்படும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். துணைவியுடன் மனம் விட்டு பேசுவது சங்கடங்களை தீர்க்கும். நம்பிக்கைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் தொடர்ச்சியாக இருந்து வந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். சிம்ம ராசிக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் அற்புதமான காலகட்டம். சுபகாரியத்தில் இருந்த தடைகள் நீங்கும். புதிய வாகனங்களை வாங்கும் யோகங்கள் ஏற்படும். உறவினரிடத்தில் மற்றும் தர்க்கம் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். இதுவரை இருந்து வந்த மனத்தாங்கல்கள், மன சங்கடங்கள், மன அழுத்தங்கள் நீங்கும். தெளிவாக சிந்தித்து முடிவெடுப்பீர்கள். அடுத்தடுத்த முடிவுகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் ஏற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தியை ஏற்படுத்தும். நிச்சயமாக யோக பலன்கள் கிடைக்கும். இரத்தத்தில் கொழுப்பு, சர்க்கரை, குறை இரத்த அழுத்தம், அதீத இரத்த அழுத்தம், ஹீமோகுளோபின் மிகுந்த கவனமாக பிரச்சனைகளிலிருந்து தவிர்க்க வேண்டும். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். காரிய சித்தி மாலை சொல்வது எல்லா விதத்திலும் அனுகூலத்தை அதிகரிக்கும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர், அரசியல்வாதிகள் அனைவரும் அனுகூலத்தை பெறுவார்கள். ஏனென்றால் சிம்ம ராசிக்கு நூற்றி முப்பத்தேழு நாட்களாக சனி பகவான் வக்கரமாக மீன மனையில் அமர்ந்திருந்தார். இந்த மாதம் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்தார். சனி பகவான் உங்களுக்கு ஆறு கூடியவர், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவர். சனி பகவான் எட்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கடன் கொடுக்கும் வாய்ப்புள்ளதால் மிக கவனமாக இருக்க வேண்டும். கடன் இல்லை என்றால் எதிர்ப்பு, பகை இருக்கும் அல்லது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். இந்த விஷயங்களில் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்கினாலும் உங்களுடைய தகுதிக்கு மீறி வாங்காமல் இருப்பது நல்லது. அஷ்டம சனி நடந்து கொண்டிருப்பதால் வலியும் வேதனையும் தொழில் ரீதியாக போட்டி பொறாமையால் ஏற்படுத்தும். சனி பகவான் நேரடியாக இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தனம், பொருளாதாரம், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. பணம் கிடைக்கும், ஆனால் பணத்தை கையாளக்கூடிய விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. பணத்தை கொடுக்கும் போதும் ஜாமீன் கையெழுத்து போடும் போதும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும் வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கை தேவை. பேச்சில் இனிமையை கடைபிடிப்பது நல்லது. வாக்கு கொடுக்காமல் இருப்பதும் நல்லது. சனி உங்களுக்கு ஆகாதவர். தற்போது இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் யாருடனும் கருத்து வேறுபாடுகள் உண்டாகாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. சனி புத்தியை நடந்து கொண்டிருந்தால் குடும்பம், தனம், வாக்கு, கடன், எதிர்ப்பு விஷயத்தில் சிக்கிக் கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தொழில் ஸ்தானத்தில் சனி இருப்பதால் குழப்ப மனநிலை இருக்கும். உழைப்பிற்கேற்ற பணநிலை நல்லது சொன்னாலும் கெட்டதில் முடிகிறது என்கின்ற நிலை இருக்கும். கோபப்பட்டு வேலையை மட்டும் விடாமல் இருப்பதும் நல்லது. வேறொரு வேலையை அமைத்து கொண்டு விட்டு விடுவது மட்டுமே நல்லது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும், ஆனால் அதில் அழுத்தம், டென்ஷன் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. மன ரீதியாக திருப்தி இல்லாமல் நிலைமை எல்லா விஷயங்களிலும் இருக்கும். எந்த விஷயங்களிலும் அகலக்கால் வைக்காமல் இருப்பதும் நல்லது. குழந்தை பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் டென்ஷன், பிரஷர், தூக்கமின்மை இருக்கும். மகம் நட்சத்திரக்காரர்கள் மிகுந்த கவனத்துடன் இருப்பது நல்லது. மன அழுத்தம் அதிகரிக்கும் சூழல் ஏற்படும். எந்த புதிய விஷயங்கள் செய்தாலும் திட்டமிட்டு சிந்தித்து செயல்படுவது நல்லது. பாக்கியம் நன்றாக இருக்கும். தகப்பம் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். கோபம், ஆக்ரோஷம், பிடிவாதத்தை தவிர்ப்பதும் மிக மிக நல்லது. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில வருடங்கள், சில மாதங்கள், சில தினங்கள் அப்படியே பொற்காலமாக மாறும் தன்மை கொண்டவை. இந்த காலங்களில் எதையும் தொட்டினாலே அது பிரகாசம் தரும். மனதில் வைத்திருந்த ஆசைகள் திடீரென நிறைவு பெறும். நீண்ட மாதங்களாக நின்றிருந்த வேலைகள் சுலபமாக முடிவும் காணும். இந்த அதிர்ஷ்ட காலங்களில் தொழிலில் உயர்வு, பணத்தில் வளர்ச்சி, உடலில் சக்தி, மனதில் அமைதி இவை அனைத்தும் சமமாக வரிசையாக வந்து சேரும். பல ஆண்டுகள் பிற ராசிக்காரர்கள் கனவு காணும் உயர்வை சிம்ம ராசிக்காரர்கள் மிக சிறிது நேரத்தில் அடைந்து விடுவார்கள். இந்த காலங்களில் இவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்தில் சூசல் மத்தில் மேகம் போல ஒருத்தல் இது இவர்களுக்கான பிறவியிலேயே அமைக்கப்பட்ட ராஜயுகம். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் வீடு அல்லது கார் வாங்கும் போது அது சாதாரண பரிமாற்றம் அல்ல, அது அவர்களின் அதிர்ஷ்டம் மாற்றும் புனித நேரம். இந்த சிறப்பு நாட்களில் மனம் தன்னிச்சையாக சம்பாதிக்க, சேமிக்க, வாங்க வேண்டும் என்ற தீவிரமான எண்ணத்தை உருவாக்கும். அப்போது பிரபஞ்சமே இவர்களுக்காக வாய்ப்புகளை திறக்கும். கடன் ஒப்புதல், தேவையான பணம், குடும்ப ஆதரவு, விலை குறைவு, சரியான சலுகை இவை அனைத்தும் சிங்கத்தின் பாதையைப் போல நேராக வந்து சேரும். மேலும் இந்த நாட்களில் வாங்கப்படும் வீடு வாழ்க்கைக்கே ஒளி தரும். வாங்கப்படும் கார் அவர்களை ஒரு புதிய உயரத்திற்கான பயணத்தில் முன்னோக்கி செல்லும். இந்த நேரங்களே சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையின் திசை திருப்பும் சக்தி நாட்கள். சிம்ம ராசிக்காரர்களின் செல்வ நிலை எப்போதும் மேல் நோக்கி பயணிக்கும். அவர்களுக்கு ஒரு இடத்தில் நின்று விட்டுவிடும் நிலை இருக்காது. இன்று குறைவாக இருந்தால் நாளை அதிகரிக்கும், நாளை அதிகரித்தால் மறுநாள் மழை போல பெருகும். இந்த ராசிக்காரர்கள் ஒரு கட்டத்திற்கு பிறகு பணத்திற்காக ஓடமாட்டார்கள். பணமே அவர்களிடம் வந்து சேரும்.
வரும் காலங்களில் இவர்களின் செல்வ நிலை குடும்பத்தை மட்டுமல்ல பல தலைமுறைகளை உயர்த்தும் வகையில் இருக்கும். நிலம், வீடு, முதலீடு, தொழில், குடும்ப வரவு அனைத்தும் ஒத்திசையாக சேர்ந்து இவர்களை வாழ்க்கையின் உச்ச நிலைக்கு உயர்த்தும். இவர்களின் செல்வ உயர்வு என்பது வெறும் பணமல்ல, அது அவர்களின் நினைவில் நிற்கும் ராஜ பாக்கியம். சிம்ம ராசிக்காரர்களின் உடல் உள்திறன் தீயின் மாதிரி இருக்கும். அவர்கள் எடுத்து செய்யும் ஒவ்வொரு செயலும் ஆற்றல், துணிவு, தாராளம், வேகம் ஆகியவற்றுடன் நிறைந்திருக்கும். மனம் உடைந்து போகும் தருணங்களிலும் அவர்களுக்குள் எரியும் தன்னம்பிக்கை அவர்களை மீண்டும் எழுப்பும். மற்றவர்கள் ஓய்ந்துவிடும் இடத்தில் சிம்மராசிக்காரர்கள் தான் முதலில் முடிப்பார்கள். இவர்களின் மனவளம் குன்றாது, உடல் சக்தி சோர்வடையாது, ஆன்ம சக்தி குறையாது. இதுதான் இவர்களை அனைவரிடம் வித்தியாசமாக காட்டும் தனிச்சிறப்பு. சிம்ம ராசியினரின் நிலைத்தன்மை, உறுதி, நச்சுன்னு செயல்படும் திறன் இவை அனைத்தும் அவர்களை எப்போதும் உயரம் நோக்கி இழுக்கும் இன்விசிபிள் எனர்ஜி. மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் செயல்பட போகும் முன்பே பிரபஞ்சம் சில ரகசிய குறிகளை தரும். அவை திடீரென உள்ளத்தில் தோன்றும் பெரிய நம்பிக்கை, பல நாட்களாக முடங்கி கிடந்த வேலை திடீரென நகரும், தூரத்தில் இருந்தவர்கள் எதிர்பாராத நேரத்தில் உதவி செய்ய வரும், மனதில் புதிய ஆசை, புதிய கனவு எழும், காலை எழும்போது மிக அதிக சக்தி உணர்வு, இரவில் தெளிவான கனவுகள், பழைய தடை டோர் போல உடைந்து வெளியேறுதல். இந்த குறிகள் வரும்போது இப்போதுதான் உன் உயர்வு ஆரம்பம் என்று பிரபஞ்சமே இவர்களுக்கு அறிவிப்பது போன்ற உணர்வு வரும். இந்த நேரங்களில் சிம்மராசிக்காரர்கள் எடுக்கிற எந்த முடிவும் அவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரத்தத்தில் பரவும் தொற்று நோய் பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. பழைய கடன்களை அடைத்து முடிக்கும் யோகங்கள் உண்டாகும். யோக பலன்கள் அதிகளவில் ஏற்படும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது விதிமுறைகளை கடைபிடித்து பாதுகாப்பாக ஓட்டுவது நல்லது. மன அழுத்தம் இருந்த அமைப்பு மீறி சரியான மருந்து மாத்திரைகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி லக்னத்தில் கேது இருப்பதால் வெளியூர், வெளிநாடு இன்பச் சுற்றுலா செல்லும் யோகங்கள் ஏற்படும். ஆன்மீக பிரயாணம் செய்வதற்கான யோகங்கள் ஏற்படும். மந்திராலய மகான் விஜயேந்திர சுவாமிகள் வழிபாடு, ஜீவ சமாதி அடைந்த சன்னியாசிகளை வழிபாடு செய்வது பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். வக்கரத்தில் குரு இருக்கும்போது, புதன் வக்கரமாக இருக்கும்போது நாம் எடுத்து செய்யும் காரியங்கள், நினைக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். வீடு, நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். சரியாக திட்டமிட்டால் எல்லா விஷயங்களையும் திட்டமிட்டு முடிக்கும் யோகங்கள் உண்டாகும். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பது பெரிய ஏற்றத்தையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தும். பொறுமையாக சில காய்களை நடத்த வேண்டியதிருக்கும். மனதில் பெரிய சந்தோஷம் ஏற்படும். புதிய இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளை வாங்குவீர்கள். வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்குவீர்கள். அண்ணன் தங்கைக்குள் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும். திடீர் பண சேர்க்கை, திடீர் பணவரவு, நண்பர்களால் சந்தோஷம் ஏற்படும். குரு வக்கரமடைந்து உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு செல்வதால் நண்பர்கள், உறவினர்கள் வாங்கிய பணங்கள் வந்து சேரும். எந்த அநீதி உங்களுக்கு நடந்ததோ அதை செய்தவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்படும். அதேபோல் இந்த மாதம் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். முயற்சிகளை கைவிடாமல் இருப்பதும் நல்லது. சந்தோஷம் ரீதியாக எண்பது சதவீதமும் பொருளாதாரம் ரீதியாக எழுபத்தஞ்சு சதவீதமும் நன்றாகவே இருக்கும்.
குறிப்பாக தெய்வ வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். இதுவரை இருந்து வந்த பதட்டங்கள் குறையும். தாய் தந்தை வழி உறவுகளுடன் மனமிட்டு பேசுவீர்கள். பெற்றோரிடம் வன்மம் கொள்ளாமல் மனமிட்டு பேசுவதும் நல்லது. இரத்தத்தில் பரவும் நோய்கள், இரத்த அழுத்தம், கொழுப்பு, சர்க்கரை தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்து கொள்வதும் நல்லது. முருகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுப்பிரமணிய புஜங்கம் கேட்பது ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பழைய கடன்கள் அனைத்தும் நீங்கும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். பழைய கடன்களை அடைக்கும் முயற்சிகள் வெற்றிகளை தரும். பெற்றோர்களுக்கு ஏற்றம் ஏற்படும். அவர்கள் உங்களை தாங்கி நின்று உங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுப்பார்கள். ஊர் உலகத்தால் போற்றப்படுவீர்கள். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். படிப்பு விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் பனி போல விலகும். பெரிய அளவுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதால் கோளார் பதிகத்தை கேட்டுக்கொண்டே இருப்பது மிக மிக நல்லது. மேலும் மற்றவர்கள் மேல் உள்ள கோபத்தை உங்கள் துணைவி மேல் காட்டாமல் இருப்பது நல்லது. காதல் அமைப்பிலும் கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. வேண்டியவையெல்லாம் நடக்கும் காலகட்டம். உங்கள் மேல் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். அதிர்ஷ்டம் செய்தவர்கள் சிம்ம ராசியினர். இல்லாததை நினைத்து கவலைப்படாமல் இருப்பது நல்லது. சிந்தனையை தெளிவாக வைத்துக் கொள்வது அதைவிட நல்லது. மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்களின் தொழில் வளர்ச்சி எப்போதும் நேராக மேலே செல்லும் தன்மை கொண்டது. ஆரம்பத்தில் மெதுவாக இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு வந்ததும் இவர்களின் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. வேலை செய்யும் இடங்களில் இவர்களின் பேச்சு வலிமை, முடிவெடுக்கும் தைரியம், நடைமுறை அறிவு அனைத்தும் சேர்ந்து அவர்களை இயல்பாகவே தலைமை பொறுப்புகளுக்கு இழுத்துச் செல்லும். இவர்களின் வளர்ச்சி பெரும்பாலும் படிப்படியாக அல்ல, திடீரென உயரத்திற்கு ஏறும் வகையில் இருக்கும். உயரிய பதவி, பெரிய சம்பளம், பெரிய பொறுப்பு, அனைவரின் மரியாதை இவை அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒன்றாக வந்து சேரும். சிம்மராசிக்காரர்கள் தொழிலில் ஒருமுறை ஜொலிக்கத் தொடங்கினால் அவர்களின் ஒளியை யாராலும் மறைக்க முடியாது. சிம்மராசிக்காரர்கள் இருக்கும் இடத்தில் குடும்பத்திற்கே ஒரு சாந்தியும் வலிமையும் உருவாகும். இவர்களின் வரவு வீட்டு சூழலை மாற்றும். அமைதியும் சிறப்பும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். குடும்பத்தில் பெரியவர்கள் இவர்களை பெருமையாக பார்ப்பார்கள். இளையவர்கள் இவர்களை முன்மாதிரியாக கருதுவார்கள். இவர்களின் வருமானம் உயர்வதும் அவர்களின் நிலை உயர்வதும் குடும்பத்திற்கே நிம்மதி தரும். குறிப்பாக வீட்டில் நன்மை நடைபெறும் நேரங்களில் சிம்மராசிக்காரர்களின் முன்னெடுப்புகள் மிகச்சிறப்பாக செயல்படும். திருமணம், வீடு வாங்குதல், புதிய தொழில் ஆரம்பித்தல் எதிலும் இவர் நின்றால் அந்த வேலை வெற்றி பெறாமல் இருக்காது. இவர்களின் அதிர்ஷ்டம் குடும்பம் முழுவதையும் உயர்த்தும் வகையில் பரவி செல்லும். சிம்ம ராசிக்காரர்களின் கர்ம பலம் மற்ற ராசிகளிலிருந்து வேறுபட்டது. அவர்கள் எதிர்கொள்ளும் சோதனைகள் கடினமாக இருக்கும். ஆனால் அவற்றை மீறி வரும் வெற்றி மிக பெரியது. இந்த ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்பு வந்தால் அது அவர்களை தடுக்க அல்ல, அவர்களை இன்னும் வலிமையாக்கும். இவர்களின் நடத்தை, நேர்மை, மனம் தாராளம், எண்ணம் உறுதி இவை அனைத்தும் சேர்ந்து அவர்களுடைய கர்ம பலத்தை அதிகரிக்கும். எத்தனை சிரமங்கள் வந்தாலும் இறுதியில் வெற்றி தங்களிடம் வந்து சேரும் என்பதை இவர்களின் ஆத்ம சக்தி முன்கூட்டியே உணர்த்தும்.
இந்த ராசிக்காரர்களின் பலம் ஒருமுறை முடிவு செய்தால் அதிலிருந்து அவர்களை யாரும் திருப்ப முடியாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிராக நின்றவர்கள் ஆரம்பத்தில் வலிமையாக தோன்றலாம். ஆனால் காலப்போக்கில் அவர்கள் தாமாகவே அடங்கி போவது இதே ராசியின் தனி சிறப்பு. எதிரிகளின் திட்டங்கள் தாமாகவே உடைந்து போகும். அவர்களின் செயல்கள் அவர்களுக்கே தீங்கு விளைவிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் பாதிப்பதற்கு அவர்கள் எடுக்கும் முயற்சிகள் வலுவின்றி மறைந்துவிடும். சில சமயம் இந்த ராசிக்காரர்கள் எதையும் பேசாமல் அமைதியாக இருந்தாலும் அவர்களின் சக்தி தான் எதிரிகளை நிசப்தமாக பின் செல்ல செய்யும். இவர்களின் வாழ்வில் ஒரு நேரம் வரும். அப்போது இவர்களுக்கு எதிராக பேசும் நபர்கள் கூட அவர்களை பாராட்டத் தொடங்குவார்கள். இது சிம்ம ராசிக்காரர்களின் பிறவித்திறன். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில நாட்கள் சில தருணங்கள் இருக்கும். அப்போது அவர்களுக்கு பல வருடங்களாக இருந்த பிரச்சனை, சுமை, தடைகள் அனைத்தும் திடீரென அகன்றுவிடும். இந்த மாற்றப்புள்ளி என்பது பிரபஞ்சம் அவர்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய பரிசு. அந்த நேரத்தில் இவர்களின் மனம் தெளிவடையும். உடலில் புதிய ஆற்றல் உருவாகும். வாழ்க்கை பாதை தானாகவே செம்மையாகும். இந்த நேரத்தை தொடர்ந்து இவர்களின் எதிர்கால முன்னேற்றம் அமைதி, செழிப்பு, உயர்வு ஆகியவற்றால் நிரம்பி வழியும். இதுதான் சிம்ம ராசிக்காரர்களின் உண்மை எழுச்சி தருணம். மறுபிறவி போல வாழ்க்கை ஆரம்பிக்கும் நேரம். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு மனிதர் தன்னை நம்பி முன்னேறத் தொடங்கும் தருணத்தில்தான் உலகம் அவருக்கு கதவுகளை திறக்கத் தொடங்கும். அந்த வகையில் நீங்கள் எதிர்பார்க்காத மனிதர்களிடமிருந்து உதவி, இதுவரை யாரும் பேசாத உங்கள் திறமைகளுக்கு பாராட்டு, தடைகள் தானாக விலகிப் போவது போன்ற ஒரு மறைமுக ஆசீர்வாத சூழ்நிலை உருவாக இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருந்த ஒரு பெரிய விருப்பம், அது வேலை தொடர்பானதோ குடும்ப உயர்வோ அல்ல, உங்கள் வாழ்வில் மிக விரும்பிய மாற்றமோ, வெளிப்படையாக யாரும் உங்களை தூக்கிச் செல்லாமல் சக்தி தானாகவே உங்களுக்குள்ளே உருவாகி நான் இதை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையால் நிஜமாகும். இந்த பகுதி சிம்ம ராசிக்காரர்களின் மன ஓய்வு, மன அமைதி, உள் வலிமை அதிகரிக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாத தருணங்களை உருவாக்குகிறது. சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகுது தெரிய வேண்டுமா? அப்படி என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது.